ஹலோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, IPL 2025 நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் டீமோட டே 2ஓட பிளான் என்ன, ஸோ டே 2வில் மும்பை இந்தியன்ஸ் யார் யாரை ப்ரைமரியாக டார்கெட் பண்ண போகிறாங்க, எந்தெந்த இடத்துல அவங்களுக்கு நீட் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த IPL 2025 mega ஆக்ஷனில் ஸோ நேற்று டே 1ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ எஸ்பெஷலி அவங்களால வந்துட்டு ஒரு பெரிய லெவலில் வந்துட்டு பைஸ் அப்படிங்கிறது கொண்டு வர முடியல. நாலே நாலு பிளேயர்ஸை தான் ஸோ மொத்தமாக அவங்களால வந்து வாங்க முடிஞ்சுது. ஸோ ரொம்பவே வந்து ஒரு பிட் ஷாக்கிங் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். 7 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால 4 பிளேயர் தான் வாங்க முடிஞ்சது. ட்ரெண்ட் போல்ட், நமன்தீர், ராபின் மின்ஸு, கரண் சர்மா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா இந்த டே 2 ஃபைனல் டேயில் அவங்கக்கிட்ட கையில் வந்து நல்ல ஒரு அமௌண்ட் இருக்குது. 26.10 க்ரோர்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு அவ்வளோ பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அவங்க ஃபில் பண்ண வேண்டிய ஸ்லாட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 7 ஓவர்சீஸ் பிளேயர்ஸோட ஸ்லாட்ஸை சேர்த்தி 16 ஸ்லாட்டாக அவங்க வந்து ஃபில் பண்ணி ஆகணும். ஸோ அதாவது வந்துட்டு 26.10 கோடியில் வந்து பார்த்திங்கன்னா 16 பிளேயர்ஸ் அப்படிங்கிற கணக்கு அப்படிங்கிறத அவங்க ஃபில் பண்ணணும். கண்டிப்பாக 16 வந்து ஃபில் பண்ணல அப்படின்னாலும் ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ மெஜாரிட்டி அப்படிங்கிற அடிப்படையில் இன்னும் 10 பிளேயராக அவங்க கண்டிப்பாக எடுத்தாகணும். ஸோ மினிமம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் 18 பிளேயராக ஸ்குவாடுக்குள்ளே இருக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கும்போது அவங்களுக்கு ப்ரைமரியாக என்னென்ன நீட் இருக்குது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முதல்ல அவங்கக்கிட்ட வந்துட்டு எந்தெந்த இடத்துல யார் யார் இருக்கான்னு பார்க்கணும். பேட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பேட்ஸ்மேன் தான் இருக்கிறாங்க, ரோஹித் சர்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சூரியகுமார் யாதவ்னு. விக்கெட் கீப்பிங் ஆப்ஷனில் ஒரே ஒரு கீப்பர் ராபின் மின்ஸ் அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. ஸோ ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஹர்திக் பாண்டியா, திலக் வர்மா, நமன்தீர் இருக்காங்க. ஸோ பவுலர்ஸில் பும்ரா, போல்ட்டு, கரண் சர்மா. இதில் வந்து ஸ்பின்னுக்கு கரண் சர்மா மட்டும்தான் இருக்கிறாரு. ஸோ அதே நேரம் வந்து பேஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா primary player Jasprit Bumrah and Trent Boult இருக்கிறாங்க. ஸோ இதை அனலைஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு விக்கெட் கீப்பர்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் நீட் இருக்குது. ஸோ அதே நேரம் பவுலிங்கில் வந்துட்டு பேக்கப் பேஸ் பவுலர்ஸுக்கும் ப்ரைமரியாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பின் ஆடுறதுக்கும் அங்கே நீட் இருக்குது அப்படின்னு சொல்லி pure spin bowler and spin bowling allrounder அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு இங்கே ஆள் வந்து கண்டிப்பாக நமக்கு வேணும். அது வந்து ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரைமரி கீப்பர் அப்படிங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஆள் தேவைப்படுது. அந்த ப்ரைமரி கீப்பர் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு ஆள் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கண்டிப்பாக நம்ம எடுத்து வச்சு தான் பார்க்கணும். ஏன்னா மெயின் விஷயம் அதுதான். ஏன்னா ராபின் மின்ஸை ப்ரைமரி கீப்பராக எடுத்து வச்சு போக முடியுமானா கண்டிப்பாக சான்சஸ் ரொம்ப கம்மி. அதே நேரம் ரோஹித் சர்மாவோட ஆடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் வந்துட்டு ஆள் வேணும். அதை ஏன் நான் அந்த இடத்துல சொல்கிறேன்னா, நான் விக்கெட் கீப்பர் அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ரோஹித் சர்மா கூட பார்ட்னர் பண்ண போகிற அந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேனையும் தான் உள்ளே வந்து இன்டராக்ட் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேஸ் பவுலிங் யூனிட் அப்படிங்கிறது பும்ரா போல்ட்டுன்னு உருவாயிருச்சு. ஸோ இம்பாக்ட் அண்ட் பேக்கப் அப்படிங்கிற அந்த ஒரு லெவலில் பார்த்தீங்கன்னா பேஸ் பவுலர்ஸ், அதே நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவில் ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டராக இருந்தாங்கன்னா அது ரொம்பவே வந்துட்டு effective. So spin bowling allrounder இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர் இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம எடுத்து தான் ஆகணும். ஆல்ரவுண்டர்ஸ் அப்படிங்கிற க்ரைட்டீரியா நமக்கு ஆள் தேவைப்படுது. ஸோ அதனால் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற அந்த ஒரு எக்ஸசிவ் பர்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு 93.90 crores நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். 26.10 crores தான் நம்மகிட்ட இருக்குது. மொத்தமாக ஒன்பதே ஒம்பது பிளேயர்ஸை தான் நம்ம வந்துட்டு ரீடைன்டு பிளேயர்ஸோட சேர்த்து வச்சுருக்கோம். மெயின் 11 ரெடி ஆகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு பிளேயர்ஸ் வந்து எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஸோ மெயின் 11 அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 7 பிளேயர் தான் மெயின் 11க்கே நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. இன்னும் மெயின் 11 ரெடி ஆகிறதுக்கு நமக்கு கண்டிப்பாக 4 பிளேயர் வேணும். அந்த 4 பிளேயரில் ஒருத்தர் வந்துட்டு ரோஹித் சர்மாவோட ஓப்பனிங் பார்ட்னர் அப்படிங்கிற அடிப்படையில் போயிடுவார். ஸோ இன்னொரு பிளேயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பின் பவுலர். அடுத்தது வந்துட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கொண்டு வர வேண்டியது வந்து ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற கிரைட்டீரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ 2 பிளேயர்ஸை நம்ம வந்து உள்ளே கொண்டு வந்தோம்னா ஸோ ஒரு கடப்பாறையான லைனப் அப்படிங்கிறது ரெடி ஆகும். ஸோ இப்போது அந்தந்த இடத்துல யார் யாரை பிக் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ரோஹித் சர்மாவோட ஓப்பனிங் பண்ண போகிறது யார் அப்படிங்கிற அடிப்படையில் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது பென் டக்கெட். ஸோ பென் டக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இங்கிலாந்து ஓவர்சீஸ் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செமையாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர். Wicket keeping opening batsman Ben Duckett வந்து நமக்கு கீப்பிங்கும் பண்ணி ஓப்பனிங்கும் பண்ணி கொடுத்துருவார். ஸோ ரோஹித் சர்மாவோட வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஒரு ஓவர்சீஸ் பிளேயரை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்படி ஓவர்சீஸ் பிளேயர் எக்ஸ்பெக்ட் ஆகும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல வந்துட்டு ஸோ பென் டக்கெட் ஒரு எஃபெக்ஷனான ஆப்ஷனாக இருப்பார். ஏன்னா வந்து பென் டக்கெட் வந்து ரீசன்ட் ஃபார்ம் செமையாக இருக்குது. அதனால தான் நான் அந்த இடத்துல சொல்கிறேன். குவினடிகாக்கை வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. பட் ஆனால் குவினடிகாக் கிடைக்கல. இஷான் கிஷானையும் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, இஷான் கிஷானும் கிடைக்கல. ஸோ டோட்டலி அவங்களுடைய விக்கெட் கீப்பிங் ஆப்ஷன் அப்படிங்கிறது தான் ஓப்பனிங்கில் வரணும் அப்படிங்கிறது இப்போ அவங்களுடைய சைடில் வந்துட்டு ரொம்பவே வந்து ஒரு தெளிவான முடிவோடு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக பென் டக்கெட் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். ஸோ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பேக்கப் வேணும் அப்படின்னா ஜாஷ் இங்கிலீஷாக நம்ம பிக் பண்ணலாம். ஸோ ஜாஷ் இங்கிலீஷ் கண்டிப்பாக ஒரு எஃபெக்டிவான ஒரு கீப்பர் அவர். ஸோ அதே நேரம் அவரும் டாப் ஆர்டரில் வருவார். ஸோ பேக்கப் அப்படிங்கிற சைடில் ஜாஷ் இங்கிலீஷை பிக் பண்ணும்போது அது இன்னுமே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். So Ben Duckett primary opening பேட்ஸ்மேனாக ரோஹித் சர்மாவோட அந்த ஒரு இடத்துல இருப்பார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குருணல் பாண்டியா, பாண்டியா பிரதர்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு ரீயூனியனுக்காக நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய தடவை பேசியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து குருணல் பாண்டியாவை ட்ரை பண்ணணும். ஏன்னா குருணல் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பரோடா டீமோட கேப்டன் அவர் தான் சையத் முஷ்டாக் அலி ட்ராஃபியில். ஹர்திக் பாண்டியா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா 50 அப்படிங்கிறதெல்லாம் அடிச்சு வேறு லெவலில் மாஸ் காட்டிகிட்டு இருக்கிறாரு. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு இப்போ பரோடா டீமில் பாண்டியா பிரதர்ஸ் அப்படிங்கிற அந்த ஓஜி ரியூனியனில் செமையாக இருக்கிறாங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் குருணல் பாண்டியா வாங்கினாங்க அப்படின்னா ஸோ ஹர்திக் பாண்டியாவும் அங்கே இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து ஒரு மஜாவாக இருக்கும். அவங்க நமக்கு அங்கேருந்து ஒரு அப்டேட் அப்படிங்கிறத கொடுக்கும்போது நம்மளாம் இருக்கும். ஏன்னா நமக்கே தெரியும் எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ரைமரி பிளேயிங் 11க்கே 4 பிளேயர் கண்டிப்பாக தேவைப்படுது அப்படிங்கும்போது ஸோ அதில் வந்து கண்டிப்பாக குருணல் பாண்டியாவும் ஒரு மெம்பராக இருப்பார். ஏன்னா ஆல்ரெடி நம்மளுடைய ஓஜி பிளேயிங் 11இல் ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு மெம்பராக இருந்து செம சூப்பராக வந்துட்டு அந்த டீமோட 11ஐ கொண்டு போய் ஸோ ஆப்போசிஷன் எல்லாத்தையும் வந்துட்டு சூப்பராக வந்து கதி கலங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அடுத்தது எனக்கு ஒரு எக்ஸ் ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ஒரு பவுலர் அப்படிங்கிற மாதிரி தான் துஷார் தேஷ்பாண்டே நான் சொல்கிறேன். ஹோம் டீம் இருக்குது. ஸோ துஷார் தேஷ்பாண்டேவை ஸோ கண்டிப்பாக வந்துட்டு சிஎஸ்கே விடாம பிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் எந்த இடத்துல வராரு, எல்லார்ட்டையும் எவ்வளோ பர்ஸ் இருக்கும்போது அவர் இந்த செட்டு வருது அப்படிங்கிறது தான் மெஜாரிட்டியான விஷயம். ஏன்னா வந்து துஷார் தேஷ்பாண்டே சிஎஸ்கே சைடில் வந்துட்டு இருந்த பிளேயர்னாலும் டே ஒன்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நிறைய ஸ்பாட்ஸை வந்துட்டு அந்த இடத்துல டிக் பண்ணிட்டாங்க சிஎஸ்கே. அதனால் வந்துட்டு பெரிய லெவலில் ஆல் அவுட்டாக துஷார் தேஷ்பாண்டேக்கு வருவாங்களான்னு தெரில. ஸோ துஷார் தேஷ்பாண்டேவை பொறுத்த வரைக்கும் அண்டர் சிஎஸ்கே அவர் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸாக தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்கிறாரு. ஸோ அதனால் இவர் எடுக்கலாம். அதே நேரம் ஸ்ரேயஸ் கோபால் நம்மளுடைய சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பின்னர் அன்சோல்ட் ஆனார். செகண்ட் ரவுண்டில் கண்டிப்பாக அவரை கூட எடுக்கலாம் ஸ்பின் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவில். அப்படியும் இல்லை, எனக்கு வந்துட்டு ஒரு ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர் தான் தேவைப்படுது அப்படின்னா சாண்ட்னர் இன்னும் ஆக்டிவாக தான் இருக்கிறாரு. சாண்ட்னர் எடுத்து பார்க்கலாம். சாண்ட்னர் வேண்டாம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கிளென் ஃபிலிப்ஸ் நல்ல ஆப்ஷனாக இருப்பார். ஏன்னா கிளென் ஃபிலிப்ஸ் வந்துட்டு டிம் டேவிட்டோட இடத்துல உங்களுக்கு ஃபினிஷிங்க்கு ஃபினிஷிங்கும் ஆயிரும். ஸோ நீட்டாக வந்து அவர் ஓவரும் போட்டு கொடுத்துருவாரு. இது கண்டிப்பாக எஃபிஷியண்ட்டான ஒரு மூவாக இருக்கும். ஏன்னா கிளென் ஃபிலிப்ஸை பொறுத்த வரைக்கும் ஸோ அவருடைய அந்த ஒரு ரேஞ்சே வேறு லெவலில் தான் போயிட்டுருக்கு. ஸோ கிளென் ஃபிலிப்ஸ் எடுத்துட்டாங்கன்னா ஓவர்சீஸ் ஸ்பாட்டும் இருக்கும். அதே நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 3 in 1 option மாதிரி அவர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷர்துல் தாக்கூர். ஷர்துல் தாக்கூரோட ஹோம் பார்த்தீங்கன்னா மும்பை தான். ஷர்துல் தாக்கூர் எப்போவுமே வந்துட்டு நல்ல ஒரு எஃபெக்டிவான பிளேயராக தான் இருப்பார். ஏன்னா ரன்ஸ் லீக் பண்ணுவார். பட் ஆனால் நமக்கு வந்துட்டு கீழே ஒரு ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது, ஒரு பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சைடில் வந்துட்டு தலைவன் இருப்பாப்புல. ஸோ அதனால் வந்துட்டு ஷர்துல் தாக்கூரை பிக் பண்ணலாம். ஸோ இப்போ அந்த 4 பிளேயரோட சாய்ஸுக்கு நான் சொல்லியிருக்கிறது ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற அந்த ஒரு ஆப்ஷனில் நான் சொல்லியிருக்கிறது யார் அப்படின்னா அவங்க ஆல்ரெடி வனிந்து ஹசரங்காக்கெலாம் ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல. ஸோ கிளென் ஃபிலிப்ஸை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஓவர்சீஸ் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரோஹித் சர்மாவோட அப்படின்னா பென் டக்கெட் கண்டிப்பாக எஃபென்ஷியலாக இருப்பார். ஸோ சாண்ட்னர் ட்ரை பண்ணுறாங்களா அப்படிங்கிறது அவங்களுடைய ஆப்ஷனில் தான் இருக்கும். இந்த சைடு வந்துட்டு பேஸ் அட்டாக் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வரும்போது துஷார் தேஷ்பாண்டே அண்ட் ஷர்துல் தாக்கூர் அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. ஸோ பென் டக்கெட்டுக்கு ஜாஷ் இங்கிலீஷை நான் ஒரு பேக்கப்பை வச்சிருக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.